அம்மா அப்பா சொல்லி சொல்லி வளர்ந்த குழந்தைங்க ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்களே பெரியவங்க ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு குழந்தைங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அம்மா அப்பா பார்த்துட்டு நீ சொல்றது எதுவும் சரி கிடையாது அப்படிங்கறத சொன்னா ஒரு மூஞ்சில அடிச்சா மாதிரி ஆயிடும். நம்மள மனசு புண்படுத்துற மாதிரி பேசிட்டாங்கன்னா எடுத்த உடனே நம்மளுக்கு இயல்பா வருது நம்ம ஒரு டிஃபென்சிவ் மோட்ல அவங்களோட சண்டை போடணும் அப்படிங்கிறது தான். உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ பண்றது எதுவும் சரியில்லை அப்படிங்கறது அவங்க ஒரு பிளாங்கெட் ஸ்டேட்மெண்ட் சொல்லும் போது கண்டிப்பா பெற்றோர்களுக்கு அது வந்து கொஞ்சம் புண்படுத்துற மாதிரி தான் இருக்கும். நான் வளர்த்த பையன் என்கிட்டயே என்னை பார்த்து இப்படி சொல்றாங்க அப்படிங்கறது அவங்க மனசு புண்பட்டதுனால அவங்க சிலப்போ ஒரு டிப்ரெஷன்ல கூட போகிறதுக்கு வாய்ப்பு. Poongaatru நேர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா அம்மா அப்பா சொல்லி சொல்லி வளர்ந்த குழந்தைங்க ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்களே பெரியவங்க ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு குழந்தைங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அம்மா அப்பா பார்த்துட்டு நீ சொல்றது எதுவும் சரி கிடையாது அப்படிங்கறத சொன்னா ஒரு மூஞ்சில அடிச்சா மாதிரி ஆயிடும் நிறைய பெற்றோர்களுக்கு, ரைட்டா இல்லைங்களா? சோ அந்த மாதிரி சுச்சுவேஷனை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த தொகுப்பு. சோ ஃபர்ஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா என்ன பேசுறாங்க அப்படிங்கறத நம்ம கொஞ்சம் கவனிச்சு நம்ம கேட்டுக்கிறது எப்போதுமே நல்லது. ஏன்னா யூஸ்வலா நம்ம இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் நம்மள மனசு புண்படுத்துற மாதிரி பேசிட்டாங்கன்னா எடுத்த உடனே நம்மளுக்கு இயல்பா வருது நம்ம ஒரு டிஃபென்சிவ் மோட்ல அவங்களோட சண்டை போடணும் அப்படிங்கிறது தான். அது ரியாக்டிவா நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி இல்லாம நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணினால் போதுமானது. ஸோ இவ்வளோ நாள் நம்ம காலகட்டத்துல நம்ம வந்து வளர்ந்து இருக்கிறதுனால இந்த பெரியோர்கள் அவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காமா கம்போஸ்டா அந்த சுச்சுவேஷன்ல அவங்க என்ன சொல்றாங்க அதை மனசப்படுத்தி எடுக்காம ஒரு பர்சனலா நம்ம எடுத்துக்காம அவங்க சொல்றதுல ஏதாவது உண்மைத்தனம் இருக்கா அப்படிங்கறத நம்ம கொஞ்சம் பார்த்துக்கலாம். நிறைய உதாரணங்கள் நான் இதுக்கு சார்ந்து நான் கொடுக்கலாம். ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம். நம்ம வந்து போன் பேசும்போது நம்ம ஏதாவது யாராவது கொஞ்சம் முக்கியமான ஒரு விஷயம் நம்ம சொல்லணும்னு நினைச்சிருப்போம். ஆனா நம்மளுக்கு இந்த வயதானதுனால நம்மளுக்கு மறந்து போயிருக்கும். ஸோ நம்ம அதை நோட் பண்ணி வச்சுக்கலாம். சொல்லாமையே விட்டுட்டோம் அப்படிங்கறதுனா அது வேற மாதிரி போயிடும். ஏன்னா ஏதாவது இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் இருக்கலாம், இல்ல பணத்தை வாங்கினது, பணத்தை கொடுத்தது, இல்ல ஏதாவது ஒரு வேலை சொல்லி அதை செய்யற மாதிரி இருந்து அதை செய்யாம விட்டது. சோ எடுத்த உடனே நம்ம அதை சரியா பண்ணல அப்படிங்கிறதுனா உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ பண்றது எதுவும் சரியில்லை அப்படிங்கறது அவங்க ஒரு பிளாங்கெட் ஸ்டேட்மெண்ட் சொல்லும் போது கண்டிப்பா பெற்றோர்களுக்கு அது வந்து கொஞ்சம் புண்படுத்துற மாதிரி தான் இருக்கும். நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு டெக்னாலஜி இருக்கிறதுனாலையும் நீங்க ஒரு கார் புக் பண்றோம், ஒரு ஓலா புக் பண்றோம், அந்த புக் பண்ணிட்டு அந்த OTP number இதெல்லாம் அவங்களுக்கு தெரியலனாலும் அவங்க யாராவது கொடுத்தாங்கன்னா அந்த நம்பரை மறந்து கூட போயிடுவாங்க. அதனால வர கொஞ்சம் பிரச்சனைகள். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு டிபெண்டா இருக்கும் போது அவங்க சடனா அந்த மாதிரி எதையாவது சொல்லும் போது இவங்களுக்கு அவங்களோட ஐடென்டிட்டிக்கே ஒரு கிரைசிஸ் மாதிரி ஆயிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கும்போது நம்ம என்ன பார்க்கணும் அப்படிங்கிறதுனா முதல்ல அவங்க சொல்றதுல ஏதாவது உண்மைத்தனம் இருக்கா அப்படிங்கறத நம்ம பார்த்துக்கணும். ஸோ முதியோர்கள் அதை வந்து உண்மைத்தனம் இருக்கு அப்படிங்கிறதுனா அதை ரொம்ப பர்சனலா எடுத்துக்காம அதுக்கு எப்படியும் எஸ்கலேட், அந்த சுச்சுவேஷனையே எஸ்கலேட் பண்ணாம, ஏன்னா யூஸ்வலா என்ன தெரியுமா ஆகும், அவங்க ஏதோ சொல்லி நம்ம ஏதோ சொல்லி ஒரு வாக்குவாதமாகி அந்த சுச்சுவேஷன் ஒண்ணுமே இல்லாதது ரொம்ப பெருசா நம்ம ஆக்கிடுவோம். ஸோ அந்த மாதிரி எஸ்கலேட் பண்ணாம என்ன விஷயமோ அதை கொஞ்சம் பொறுத்து அதை வந்து கேட்டு நம்ம வந்து அதை ஹேண்டில் பண்றதுலாம் இது வந்து மெச்சூர்ட் ஓப்பன் கான்வர்சேஷன்ஸ்ல தான் நம்மளால இதை வந்து சால்வ் பண்ண முடியும். ஸோ ஓப்பன் கான்வர்சேஷன்னா என்ன விஷயம், அதோட கிராஸ் ரூட்டுக்கு போயிட்டு இதனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு, இதை இப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கறது ஒரு தெளிவுத்தனத்தோட ரெண்டு பக்கமும், அம்மா அப்பாவும் சரி பெற்றோர்கள் முதியோர்களும் சரி, ஸோ ரெண்டு பக்கமும் நீங்க வந்து அந்த மாதிரி நம்ம கான்வர்சேஷனை வச்சுட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். ஒரு சுச்சுவேஷனையும் நம்ம வந்து நல்லா ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும். அண்ட் ஒரு பாசிட்டிவ் ரிலேஷன்ஷிப் பாண்டிங்கும் அது எஃபெக்டிவா இருக்கும். இல்லைன்னா நீங்க பாத்தீங்கன்னா இது கண்டிப்பா ஒரு மாமியார் மருமகளுக்கோ இல்ல மாமனார் பையனுக்கோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நீங்க பாத்தீங்கன்னா அது எப்போதுமே ஒரு சண்டையில வந்து போய் ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகிற அளவுக்கு, இல்ல என் மூஞ்சிலேயே முழிக்காத, நான் இனிமே உன்னை பார்த்து பேச போறது இல்லை, அந்த லெவலுக்கு கூட அது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும், உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கறத சொல்லிட்டாலே நான் வளர்த்த பையன் என்கிட்டயே என்னை பார்த்து இப்படி சொல்றாங்க அப்படிங்கறத அவங்க மனசு புண்பட்டதுனால அவங்க சிலப்போ ஒரு டிப்ரெஷன்ல கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா அந்த முகத்திலேயே எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். நம்ம சொல்றது மற்றவங்களுக்கு அது கரெக்டான இடத்துல அவங்க கரெக்டான வகையில அவங்க எடுத்துட்டு இருக்காங்களா, இல்ல நம்ம சொன்னது அவங்களுக்கு மனசு புண்படுத்துற மாதிரி இருக்கா அப்படிங்கிறதுனா ரெண்டு பக்கமும் சாரி சொல்றதுல தப்பே கிடையாது இல்லையா? நான் சொல்ல வந்தது ஒரு மாதிரி, நான் சொன்ன விதம் நான் வந்து மாறி சொல்லிட்டேன் அப்படிங்கிறது நம்ம மன்னிப்பு கேட்கறதுக்கு கூட ரொம்ப நல்லதுதான். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம் அப்படிங்கிறதுனா நம்மளுக்கு நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கதான் செய்யும். 4 பேர் 4 மாதிரி தான் வளர்ந்துருக்காங்க, 4 மாதிரி தான் பர்சனாலிட்டியாவும் இருக்காங்க. எல்லாரும் ரொம்ப ஒத்துமையா போகணும் அப்படிங்கிறதுனா கொஞ்சம் விட்டு கொடுக்கிற அந்த மனப்பக்குவம் நம்மளுக்கும் இருக்கணும். அது மட்டும் இல்லாம நம்ம கொஞ்சம் மறதியும், நம்ம நிறைய வாட்டி சொல்லுவோம் மறதி வந்து ரொம்ப கெட்டது அப்படிங்கிறது. ஆனா இந்த விஷயத்துல எல்லாம் மறதி ரொம்ப நல்லது. ஏன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம மனசுல போட்டு நம்ம அப்படியே வச்சுட்டே இருந்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட லைஃபை வந்து கொண்டு போகவே முடியாது. ஏன்னா அந்த சின்ன சின்ன விஷயங்களே நம்ம வந்து ஒரு பெரிய அளவுக்கு நம்ம கொண்டு போயிடுவோம். அந்த சச்சரவு அப்படிங்கிறது ஒரு மன ஸ்தாபத்துல தான் போயிட்டு வந்து அது முடியும். ஸோ அந்த மாதிரி இல்லாம நம்ம வந்து we should choose our battles அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஸோ சின்ன சின்ன விஷயத்தை அப்படியே விட்டு கொடுத்து போய் என்ன முக்கியமான விஷயமோ அது வந்து என்ன விஷயமோ அதை மட்டும், அதை பத்தி மட்டும் பேசிட்டு நீ ரைட்டா நான் ரைட்டான்னு கிடையாது, எது ரைட்டு அப்படிங்கிறத பார்த்து நம்ம பேசி அந்த சுச்சுவேஷனை அமிக்கபிளாக முடிக்கிறது தான் நல்லது. அண்ட் எப்போதுமே ஒரு பெனிஃபிட் ஆஃப் டவுட் அப்படிங்கிறது நாங்கள் சொல்லுவோம். பெரியவங்க தானே, அவங்களால பெரிய அளவுக்கு மாற்றத்தை அவங்க லைஃப்ல கொண்டு வர முடியாது. So young adults or young பேரண்ட்ஸாக இருக்கிறவங்க அவங்க அம்மா அப்பாட்ட இன்னும் கொஞ்சம் பொறுமையா, இன்னும் கொஞ்சம் அழகா அவங்களுக்கு ஒரு சொல்லி கொடுக்குற ஒரு விஷயமா கூட இருக்கலாம். ஒரு சமீப காலத்துல ஒரு நடந்த ஒரு நிகழ்வு நான் வந்து ஷேர் பண்றேன். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து அவங்க அம்மா அப்பாவை வந்து ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போகும்போது யூஸ்வலா நம்ம ஹோட்டல்ல போன உடனே என்ன ஒரு புஃபே இருக்கு அப்படிங்கிறதுனா போகும்போதே எனக்கு ஒரு புஃபே அப்படிங்கறத சொல்லிட்டு அந்த அம்மாவை வந்து அப்படியே சொல்லிட்டு அவங்க உக்காந்துட்டாங்க. அப்போ அவங்க பொண்ணு தான், அவங்க பொண்ணு வந்து அந்த அம்மாட்ட சொன்னாங்க, அப்படியெல்லாம் இல்லம்மா, நம்ம இந்த மாதிரி ஒரு பெரிய ஹோட்டலுக்கு வந்திருக்கும் போது நம்ம ஃபர்ஸ்ட் போயிட்டு இடத்த உட்காந்துக்கணும், உட்காந்துட்டு நம்ம எந்த இடத்துல வந்திருக்கிறோம் அந்த ஆம்பியன்ஸை கொஞ்சம் ரசிக்கணும், தண்ணி கொடுப்பாங்க, அந்த தண்ணியை குடிக்கணும், அப்புறம் என்ன வேணும்னு கேட்பாங்க, அப்போ நம்ம சொல்லணும் நம்ம வந்து புஃபேக்கு போகிறோம், நம்ம அலாக்காட்டிக்கு போகலை அப்படிங்கிறது. ஸோ இந்த ஓப்பன் கம்யூனிகேஷன் எவ்வளோ அழகாக இருக்குது நம்மளுக்கே பார்க்கறதுக்குல. ஏமா இப்படி சொல்கிற நீ அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு பதிலாக அவங்க அம்மாவுக்கு அதை ரொம்ப அழகாக எடுத்து கொடுத்து ஒரு பெரிய இடத்துக்கு போகும்போது நம்ம இப்படி தான் நம்ம பேசணும், இப்படி தான் நம்ம வந்து நடந்துக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறது. ஸோ இது வந்து ஏன் நம்ம வந்து சொல்கிறோன்னா, மேபி அந்த அம்மா வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி 5 ஸ்டார் ஹோட்டலோ பெரிய இடத்துக்கோ நம்ம அவங்க போயிருப்பாங்க. யூஸ்வலாக இருக்கிற ஹோட்டலுக்கெல்லாம் நம்ம போனோம்னா 2 இட்லி கூட 2 சாம்பார் கூட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து உக்காத்தி வச்சிருவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எந்த இடத்துல நம்ம எப்படி பரிமாற்றம் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த இடத்துல எவ்வளோ அழகாக நம்ம அதே சுச்சுவேஷனை சிரிச்சுண்டு ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறதும் இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமான விஷயம் கிடையாது. கொஞ்சம் பொறுமையும் கொஞ்சம் எம்பத்தியும் இருந்தீங்கன்னா நம்மளால ரொம்ப சேர்ந்து அழகா ஒரு கூட்டு குடும்பமா வாழறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மனசளவுலையும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எங்களுக்கு உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்க. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.